அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இந்த உலகத்தில் நம்ம எல்லாருக்குமே எப்படி கஷ்டப்பட்டாவது ஒரு சின்ன இடத்தையாவது நமக்கு சொந்தமாக்கிக்கணும், நம்மளுக்கு ஒரு சின்ன இடமாவது சொந்தமாக இருக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அதுக்காக வேண்டி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இரவும் பகலுமா ரொம்ப உழைப்பாங்க. தங்களுடைய வாழ்நாள் முழுக்க பாடுபட்டாவது நமக்கு இடம் இல்லைனாலும் நம்ம பிள்ளைங்களுக்காக வேண்டியாவது நம்ம இடம் வாங்கி வைக்கணும் அப்படியெல்லாம் இருக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாதிரி பாடுபடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, குறுக்கு வழியில் எப்படியாவது இடத்த வாங்கிடணும்னு சொல்லிட்டு ஃப்ராடுத்தனம் பண்ணுறது, மற்றவங்களை ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, மற்றவங்களுடைய சொத்தை அபகரிக்கிறது, இப்படியான வழியிலையாவது எனக்கு ஒரு இடத்த நான் சொந்தமாக்கிடணும் அப்படிங்கிற ஆசையில் இருக்கிற மனுஷங்களும் இருக்காங்க. அதுக்காக வேண்டி அவங்க தவறான காரியங்கள் பல செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா அவன் என்ன நமக்கு வாக்குறுதி தரான்னா, அவனுக்கு பிடிச்சமான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழ்ந்தோன்னா அல்லாஹ் தாலா இந்த உலகத்தை போன்று பத்து மடங்கு இடத்த அந்த மனிதனுக்கு தரானா. இங்கே கிடைக்க போகிற இடம், அந்த சின்ன இடம் நிரந்தரமற்றது இல்லையா? இது நிரந்தரமானது கிடையாது, அழியக்கூடியது. நம்ம அழிஞ்சு போக போகிறோம். ஒன்று இடத்த விட்டுட்டு நம்ம போயிடுவோம், இல்லை அந்த இடம் அழிஞ்சு போயிடும். இதில் ரெண்டில் ஏதாவது ஒன்று நடக்கும். ஆனால் நாளைக்கு மறுமையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த கூலியானது, அந்த பத்து மடங்கு உலகத்தை போன்று பத்து மடங்கு இடமானது நிரந்தரமான இடம். அப்போ அந்த இடம் கிடைக்க நம்ம எந்த அளவுக்கு போராடிக்கிட்டு இருக்கோம், எந்த அளவுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான காரியங்களை செய்யறது மூலியமா, அல்லாஹ் நம்மளுக்கு கட்டளையிட்டதை நம்ம நிறைவேற்றுறது மூலியமா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள முழுமையாக பின்பற்றுறது மூலியமா நமக்கு அந்த மாதிரியான பாக்கியம் கிடைக்க இருக்கு இன்ஷா அல்லாஹ். அப்போ அந்த மாதிரி உலகத்துக்காக நம்ம அதிகமாக உழைக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கணும். அல்லாஹ் தாலா அதற்கு நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.